தமிழக வனத்துறையிலிருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வனத்துறையில் காலியாக உள்ள ஒன்பது வாகன காவலர் பணியிடங்களுக்கு விலங்கியல், தாவரவியல் படித்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர், மொத்த இடங்கள் ஒன்பது. சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரம் முதல் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்து எழுநூறு. வயது இருபத்தி ஓரு வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள். எஸ்சி, எஸ்டி, அருந்ததியர், மிக பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லிம்கள் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு ஐந்து வருடங்கள் சலுகை தரப்படுகிறது. தகுதியை பொறுத்த வரைக்கும் forestry, boundary, botanical, zoology, physics, chemistry, mathematics, statistics, geology, agriculture, agriculture agriculture engineering, civil engineering, chemical engineering, electronics engineering, mechanical engineering, computer appliance, computer science, environmental science, veterinary science. உடற்தகுதி: ஆண்கள் குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். சாதாரண நிலையில் மார்பளவு எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் அகலமும் இருக்க வேண்டும். ஐந்து சென்டிமீட்டர் விரியும் தன்மை இருக்க வேண்டும். பெண்கள் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். சாதாரண நிலையில் மார்பளவு எழுபத்தி ஒன்பது சென்டிமீட்டரும் விரிந்த நிலையில் எண்பத்தி நாலு சென்டிமீட்டரும் அகலமும் இருக்க வேண்டும். தேர்வு கட்டணம்: முதல் நிலை பிரிலிமினரி தேர்வுக்கு ரூபாய் நூறு, பிரதான தேர்வுக்கு மெயின் இருநூறு. இதை ஆன்லைன் முறையில் செலுத்த வேண்டும். எஸ்சி, அருந்ததியர், எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் தேர்வு கட்டணம் கிடையாது. முதல் நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின்னர் பிரதான தேர்வு கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த பணிக்கான முழுமையான விவரங்களுக்கு W W W dot T N P S C dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.